ஏண்டி சின்ன பொண்ணு, எங்கடி போய் தொலைஞ்ச? சீக்கிரம் வாடி. சொல்லு மாமா, ஏன் இப்ப சும்மா கத்தின்னு இருக்க? இப்ப தோசை வேணுமா வேணாவா? ஆ வேணுமா, ஒரு நாலஞ்சு சுட்டு போட்டு ஹாட் பாக்ஸ்ல எட்டுனு வா, நான் டைனிங்ல இருக்கேன். அடி மாவு புளிச்சிட்டு இருக்குது, மாவு வேற கம்மியாக தாங்குது. இந்த பக்கெட்ல இருக்குது பாரு புது மாவு, அதை போய் அரைச்சின்னு வந்தாதான் உனக்கு இப்ப தோசை. சரி சரி போயிட்டு வரேன், வரதுக்குள்ள தேங்காய் சட்னி அதை அரைச்சி வை. சரி சரிடி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், முதல்ல போய் அரைச்சிடுவா. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் எப்படி போறது? அக்காவையும் வர சொல்லலாம். ஏண்டி உங்க சித்தியும் பெரிய அம்மாவும் அவங்க வீட்டாண்டே வெயிட் பண்ணுகிறாங்க உனக்காக தான். சீக்கிரம் போ, ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுகிறாங்க. ஓஹோ, சித்தி பெரிய அம்மாலாம் வராங்களா? சரி அப்புறம் நான் போயிட்டு வரேன்.
ஏண்டி கமலா, இந்த சின்ன பொண்ணு வேற ஆளை காணோம், எப்பதான் வந்து தொலைவாளோ தெரியல.
ஆமாக்கா சரோஜக்கா, சரியா சொன்னீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல சடவுன் வேற ஆயிடும், சீக்கிரம் போய் அரைச்சின்னு வரணும். என்ன சித்தி பெரியம்மா போலாமா? வாடி சின்ன பொண்ணு, உனக்கு 100 ஆயுசுடி அம்மா. இப்பதான் உங்க பெரியம்மா உன்னை பத்தி பேசியிருந்தா உடனே வந்துட்டேன்.
சரி சரிங்கடி, வாடி போலாம், சடவுனு வேற, இப்பதானே சொன்ன, மறந்துட்டியா?
ஆமாங்கக்கா சரியா சொன்னேன், நடக்கா சீக்கிரம் போலாம். சின்ன பொண்ணு சீக்கிரம் வாடி டி, அங்க போய் கதை பேசலாம். நடங்க நடங்க சித்தி, பின்னாலே வந்துட்டேன். எப்பா இந்த அரிசி பக்கெட்டை தூக்கி வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு, கையெல்லாம் வலிக்குது.
ஆமாடி சின்ன பொண்ணு, சரியா சொன்ன, எனக்கே தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. கமலா, எனக்கு கூட அப்படிதாண்டி இருக்கு.
என்ன சரோஜாக்கா வரும்போதே கேட்கலான்னு இருந்தேன், என்ன அரிசி டப்பா உன் சைஸ் கேட்டு வந்து இருக்கு?
அடியே சின்ன பொண்ணு, உனக்கு ரொம்ப நக்கல் தான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை கவனிச்சுக்கிறேரு.
வாங்கக்கா வாங்க. என்ன மாவு அரைக்கிறதுக்கு வந்தீங்களா?
ஆமாங்க அண்ணே, மாவரைக்கிறதுக்கு தான் வந்திருக்குங்க. கொஞ்சம் சீக்கிரம் கரண்ட் ஆஃப் ஆகிறதுக்குள்ள அரைச்சி கொடுங்கண்ணே.
சரிம்மா சரிம்மா, குடும்பம் அரைக்கிறேன்.
இந்தாங்க அண்ணே, ஃபர்ஸ்ட் எந்த அரைங்க, கை ரொம்ப வலிக்குது.
அடியே சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் கம்முனு. ஃபர்ஸ்ட் நான் தானே நின்று இருக்கேன், நானே ஃபர்ஸ்ட் அரைச்சிக்கிறேன்.
ஏம்மா சண்டை போடாமல் கொடுங்கம்மா, நான் எல்லாருக்கும் அரைச்சி தரேன்.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரி இங்க பாருங்கடி, எல்லாரும் பக்கெட்டை கீழே வைங்கோ. அண்ணனுக்கு எந்த பக்கெட் பிடிச்சிருக்கோ அந்த பக்கெட்டே ஃபர்ஸ்ட் அரைக்கட்டும், நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது நல்ல ஐடியா சித்தி. ஏண்டி சின்ன பொண்ணு சாப்பிட்டியா இல்லையாடி? எங்க சித்தி, சாப்பிட்றதுக்குள்ளதான் எங்க அம்மா காரி மாவு புளிச்சிட்டு இருக்குது, புது மாவு போட்டு சுட்டாதான் நல்லா வரும்னு போய் மாவு அரைச்சுனான்னு அமுச்சு விட்டா. என்ன சித்தி நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஏண்டி நான் உப்புமா கலாரி வச்சுட்டு வந்துக்கிறேன்டி, போய் தான் சாப்பிடணும். பெரியம்மா நீங்க என்ன சாப்பாடு செஞ்சீங்க?
அதுவாடி டி, காலி வச்சு இட்லி மீந்துடுச்சா, யூடியூப்ல பார்த்தா என்ன பண்ணுறதுன்னு பழைய இட்லி வச்சு உப்புமா செய்யலான்னு போட்டுருந்துச்சா, அதே மாதிரி பாதி பண்ணிட்டு வந்துக்கிறேன். போய் தான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஆ சரி பெரியம்மா, சரி பெரியம்மா.
சரிங்கம்மா, இந்தாங்க மாவெல்லாம் அரைச்சிட்டேன்.
மொத்தம் எவ்வளோண்ணே ஆச்சு?
மொத்தம் 3 பக்கெட்டுக்கு 50 ரூபா ஆச்சுமா.
சரிங்கண்ணே, இதெல்லாம் எங்க பெரியம்மா கிட்ட வாங்கிக்கிங்க.
என்னது என்கிட்டயா?
என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தோசை பிடிக்குன்னா கமெண்ட்ல I love தோசைன்னு கமெண்ட் பண்ணுங்க.